என் செல்ல குழந்தையே, உன் வராகி இன்று வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று இவரால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட போகின்றது. என்னவென்றும் யாரென்றும் உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை, இனி அத்தனையிலும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் இந்த வராகி நின்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய தருணம். இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் இதை என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டு இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக நீ மாற்றிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னதான் நடக்கும் நம் வாழ்க்கையில், எப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு நடக்கும் என்று சொல்லி கதிகலங்கி நின்ற காலங்களும் கண்கலங்கி நின்ற காலங்களும் இந்த தாயானவள் நான் அறியாமல் இல்லை. உன்னை சுற்றி நடந்த எல்லா விஷயங்களும் இப்பொழுது உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது. உனக்கான நல்ல நேரங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டது. இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உன் அம்மா உனக்காக என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். இத்தனை காலமும் நீ தொலைத்ததை எல்லாம் மறந்துவிடு. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மாவினுடைய அன்பிற்கு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ அடிபணிந்து நிற்கிறாய் அல்லவா? நம் தாயானவள் நமக்கு எப்பொழுதும் நல்லதைத்தான் எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். அம்மாவின் அன்பு கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிலை நிற்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் கைவிட்டு விட்டதாக நினைத்து கலங்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டதாக நினைத்த என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும், உன்னை சுற்றிலும் உனக்காக நான் வந்து சேர்கிறேன் என்பதனையும் என் பிள்ளை நீ உணர்கின்ற காலம் கைகூடி வந்துவிட்ட தருணங்கள் என்று அத்தனையிலும் இனி உனக்காக நீ வாழ வேண்டும். உன்னை இந்த தாயானவள் அன்போடு அரவணைப்பதோடு மட்டுமல்லாமல் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்கவும் முன்னின்று இந்த வாழ்க்கையை வழி நடத்துவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த விஷயங்கள் எல்லாம் உன் கையை மீறி சென்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கானது இல்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கியதோ, அதையெல்லாம் இனி நீ உன் வசமாக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ உன்னுடையதாக மாற்ற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்லது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் நேரம். இதை அத்தனையிலும் நீ உனக்கான பெருமகிழ்ச்சியை பெற வேண்டிய காலகட்டம் அல்லவா? எத்தனை முறை நாம் எதை தொலைத்தாலும், எத்தனை முறை நாம் எதை இழந்தாலும், கடைசியில் நாம் இழந்தது ஒவ்வொன்றும் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். உன் பக்கம் எல்லாமும் சரியாக இருக்கும் பொழுது, உன்னிடத்தில் நியாயம் இருக்கும் பொழுது, எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை மீண்டும் உன்னைத்தானே வந்து சேர வேண்டும். உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதிலும் வேறெங்கும் சென்று விட முடியாது. உன்னை விட்டு ஒரு நொடியிலும் இவையெல்லாம் எங்கும் செல்ல அனுமதிக்க முடியாது. அதனால் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளின்படி நாளைய செவ்வாய் கிழமையின் விடியலில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடத்துவது யாரென்று சொன்னால் என் பிள்ளை நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தானே போகின்றாய். செவ்வாய்க்கிழமையின் விடியல் நம் வாழ்க்கையில் ஓர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்றால் அதை யார்தான் இல்லை என்று சொல்லிவிட முடியும்? வேண்டாம் என்றுதான் உன்னால் மறுத்துவிட முடியுமா? இத்தனை காலமும் இத்தனை தருணங்களும் இந்த வாய்ப்புகளும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நீ எப்பொழுதுமே தெய்வத்திற்கு நன்றி கடன் பட்டிருக்கிறாய் அல்லவா? தெய்வம் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த வாழ்க்கை என்றோ முடிந்து போயிருக்கும். உனக்கு எந்த நிலையிலும் ஆறுதல் சொல்லவோ உன்னை அமைதிப்படுத்தவோ யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். நீ செய்வது எல்லாம் சரிதான் என்று சொல்லி உன்னை தவறான பாதையில் இந்த மனிதர்கள் அழைத்து சென்றிருப்பார்கள். ஏதாவது ஒரு அறிகுறிகளை உன் முன்னால் தெய்வம் காண்பித்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்த தெய்வத்தை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. உனக்கு வேதனைகளை கொடுத்த இந்த மனிதர்களை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எப்பொழுதும் உன் நினைவில் வைத்திருக்கின்றாய். அதே நேரம் உனக்கு நல்லது செய்கின்ற தெய்வங்களை நீ மறக்கலாமா? இனிமேல் இதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே தெய்வத்தின் அன்பு உனக்கு தேவைப்படத்தான் செய்கின்றது. அத்தனை விஷயங்களிலும் தெய்வத்தின் துணை உனக்கு தேவைப்படத்தான் செய்கின்றது. அதனால் இனிமேல் இதையெல்லாம் கடந்து உனக்கு விரும்பியதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றிட வேண்டிய காலம் இது என்பதனை முதலில் தெரிந்து கொள்.
உனக்காக சந்தோஷமாக எல்லாவற்றையும் நான் கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கான மகிழ்ச்சியோடு எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் புரிய வைக்க நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விடாது நீ அடுத்தடுத்த நிலையை நோக்கி வாழ ஆரம்பிக்க வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமலும் தேவையில்லாமலும் எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா நிலைகளையும் என் பிள்ளை தாண்டி நீ இந்த வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்கினால் அது போதும். இனி எந்த இடத்தில் என்ன நடக்கும், எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலுக்கு உட்பட்டு உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். வராகி சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் எத்தனை நடந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். உனக்கே புரியும் நான் எதற்காக தினம் தினம் உன்னை தேடி வருகிறேன், எதற்காக தினம் தினம் உன்னோடு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். விடியும் பொழுதும் முடியும் இரவும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி என்னுடைய அன்பினால்தான் என்பதனை தெரிந்து கொண்டாயா? நான் எதற்காகவும் என் பிள்ளைகளை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் துன்பப்பட விட வேண்டும் என்று எண்ணியது இல்லை. அதையும் மீறி ஒரு சில கஷ்டங்கள் என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த கஷ்டம் அந்த இடத்தில் அவர்களுக்கு தேவையானது. அதை தாண்டி வந்தால்தான் அதன் பின்னால் இருக்கின்ற சந்தோஷம் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் நடத்தாமல் விட்டுவிட முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த துன்பத்தை நீ அனுபவித்தால் உனக்கு அதன் பிறகு ஒரு நிலையான வெற்றி கிடைக்கும் என்றால் அதை நான் உனக்கு நடத்தாமல் செல்ல முடியுமா? இனியாவது நான் உன்னை தேடி வருவதற்கான காரணங்களையும் நான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கான புரிதல்களையும் கொண்டு நீ நல்லபடியாக எல்லா நிலையையும் கடந்து வர பழகிக்கொள், அது போதும். இனி அத்தனையிலும் நீ விரும்பியதை விடவும் மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியல் ஆவணி மாதத்தினுடைய செவ்வாய் கிழமையினுடைய விடியல், கந்தன் உன் இல்லம் தேடி வர வேண்டிய விடியல், செவ்வாயின் நாயகனான முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கான நன்மைகளை கொடுக்க வேண்டிய விடியல் அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய இவர் வருவார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை கொடுக்க அப்பன் முருகன் வருவார் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். மற்ற எல்லாமுமே உனக்கு தானாகவே நடக்கும். மற்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே உன் முன்னிலையில் வந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எதை நோக்கி நீ எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் தொடங்கினாயோ அதுவெல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். எத்தனை முறை என் பிள்ளை கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் அத்தனை முறை இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும் பொழுது இதையெல்லாம் நீ பெற்றிட வேண்டி உனக்கான உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திட வேண்டி சந்தோஷமாக பயணிக்க தொடங்கு. உனக்கு இந்த வாழ்க்கையில் பல அதிசயமான விஷயங்கள் இன்னமும் காத்து கொண்டுதான் இருக்கின்றது. அம்மா ஏற்கனவே சொன்னது போலத்தான் மூச்சு என்பது இந்த உலகத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம், இறைவனுக்கும் மேலான ஒரு விஷயம். ஆனால் அதை நாம் அதிசயமாக ஒருபோதும் நினைப்பதில்லை அல்லவா? அதுபோலத்தான் இங்கு பல விஷயங்களும் உனக்கான பேரதிசயங்களை உன் வாழ்க்கையில் மறைத்து வைத்திருக்கிறது. இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது போல நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் வசமாகிட எப்பொழுதும் நம் தெய்வங்கள் நம் துணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் நடந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டும் அல்லவா? உன்னை தொடர்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க வேண்டும் அல்லவா? நன்மை கொண்டும் நம்பிக்கை கொண்டும் நீ எதையும் உணரும் பொழுது ஆசைப்பட்ட அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மனமாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்து விட்டால் அதுவே உன்னை வழிநடத்தி உனக்கான உண்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உறுதிப்படுத்தி தந்திடும் அல்லவா? சட்டென்று இந்த தாயினுடைய அன்பினை பெற முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வரும் பொழுது நான் இதுவரையிலும் உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக உனக்குள் இருந்து வெளிக்கொண்டு வர தயாராகிவிடு. உனக்குள் இருக்கின்ற எல்லாமுமே இனி எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை கடந்துதான் உன்னை வாழ வைக்க துணிந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்களும் சரியில்லாத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எப்பொழுதுமே நிலையாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நன்மைகளை நீ காண வேண்டிய காலம் இனிமேலும் இந்த உண்மைகளை எல்லாம் தாண்டி பெரும் வெற்றிகளை நீ பெற வேண்டிய நேரம்.
என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்காக தெய்வம் நின்று உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் நின்று உனக்குரிய நம்பிக்கையை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நினைத்தாலும் சரி, ஏது நினைத்தாலும் சரி, என் குழந்தையே, உனக்கென இந்த வராகி நான் என்னவெல்லாம் தர நினைக்கிறேனோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுக்காமல் நான் எங்குமே செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு தராமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்களாலும் உன்னுடைய தெளிவான புரிதல்களாலும் நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்தடுத்து வந்து மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை உனக்கு தர நினைக்கின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் உன்னை துன்பப்படுத்திய இந்த மனிதர்கள் இன்னமுமே உன்னை துன்பப்படுத்தத்தான் நினைக்கிறார்கள் என்றால் இனிமேல் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தெய்வத்தினால் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் நின்று அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ உன் நம்பிக்கையை விட்டு விடாமல் நீ செய்கின்ற விஷயங்களில் உன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தொலைத்து விடாமல் முன்னின்று உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்த தயாராக இரு. முன்னின்று உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ முன்னே வந்து நில். நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு தெளிவாகவே இவை எல்லாமும் முழுமையான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கலங்கி நிற்காமல் உனக்கான வெற்றிக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் முன்னிலையில் உன்னை நான் வாழ வைப்பேன். கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.